வணக்கம். சிந்திப்பதற்கும் கற்பனைக்கும் இருக்கிற வித்தியாசம் கேட்டிருக்கீங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை அப்படியே உங்கள் மனசில் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு ஆறு வந்து ஓடிட்டே இருக்கு. அந்த ஓடிட்டே இருக்கிற ஆற்றுல வந்து ஒரு பெண் வந்து போய் ஒரு குடத்துல வந்து தண்ணியை வந்து பிடிச்சி மோந்து எடுக்கிறா. ஸோ இந்த காட்சியில் வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஆறு வந்து ஓடிட்டே இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து எண்ணங்கள். எண்ணங்கள் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய மனசுல தானாக தோன்றக்கூடியது, அதுவாக வரும். சரி, இந்த எண்ணங்கள் வந்து எப்படி வருது அப்படின்னா, அந்த ஆறு வந்து எப்படி உருவாகுது? ஊற்று அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் மூலமாக உருவாகுது. அப்போ இந்த ஊற்று அப்படிங்கிறது வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். ஒரு எண்ணம் வந்து எப்படி உருவாகுது அப்படின்னா, ஒன்று நம்ம ஆல்ரெடி பார்த்த விஷயங்களா இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம கேட்ட விஷயங்கள், படித்தது, நம்மளுடைய அனுபவங்கள், அந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள், அந்த டேட்டாவெல்லாம் நம்ம மனசுக்குள்ளே இருக்கும் இல்லைங்களா, அதுதான் வந்து அப்பப்போ எண்ணங்களாக வெளிப்படுது. ஒன்று. இதை தாண்டி நம்முடைய எண்ணங்களே இல்லாத பிறருடைய எண்ணங்கள் கூட வெளிப்படும். இது வந்து வேற ஒரு கான்செப்ட். பட் இப்போதைக்கு நம்ம வந்து நார்மலாக மனம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறனால இது மட்டும் போதும். இப்படிதான் வந்து ஒரு எண்ணம் உருவாகுது. எண்ணம்ங்கிறது வந்து நதி மாதிரி, எண்ணங்கள் உருவாகிட்டே இருக்கும், தானாக உருவாகும். அதை நம்மளா ஒரு எண்ணத்தை பிடிச்சி வச்சு அதை நம்ம ஆராய்ச்சி பண்ணணும், அதை பற்றி இன்னும் ஆழமாக, அது எப்படி இருந்தால் எப்படி, இதை பற்றி அதை பற்றி எல்லாம். இப்போது மனசில் வந்து திடீர்னு ஒரு வடை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்ற வடை, வடையோட எண்ணம் டக்குன்னு நம்ம மைண்டில் வந்துட்டு போகுது. அதை அப்படியே விட்டுட்டோம்னா அது எண்ணம். டக்குன்னு அந்த வடையை பற்றி, ஆமாம் நான் அன்னைக்கு வந்து அந்த வடை அன்னைக்கு சாப்பிட்டனே, நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்க ஆரம்பித்தோம்னா அதுக்கு பேர் வந்து யோசனை. அதை வந்து இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி கொண்டு போகிறோம். இந்த வடை வந்து எப்படி சுட்டிருப்பாங்க, அந்த வடை எப்படி அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணியிருக்கிறாங்க, அந்த வடை சுடுற பாட்டி வந்து டெய்லியும் லாபம் சம்பாதிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி அதை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தோம்னா அதுக்கு பேர் வந்து சிந்தனை. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம், அந்த ஆற்றை பற்றி சொன்னேன் இல்லைங்களா, இதை பற்றியெல்லாம் உங்கள் மைண்டில் வந்து ஒரு ஒரு படம் மாதிரி நீங்கள் உருவாக்குனீங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து கற்பனை. இந்த கற்பனை அப்படிங்கிறது வந்து உண்மை கிடையாது. நம்மளுடைய மனசுல நம்மளாவே வந்து உருவாக்கிக்கிற சில விஷயங்கள், அதுதான் வந்து கற்பனை அப்படிங்கிறது. இமேஜினேஷன் அப்படிங்கிறது வந்து உண்மையாக இல்லாத ஒன்றை நம்முடைய மனதில் காட்சிப்படுத்துதல் அப்படிங்கிறது வந்து இமேஜினேஷன். இதுதான் வந்து இதற்கான வித்தியாசங்கள். இப்போ மனசு வந்து எப்படி செயல்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து எங்களுக்கு போன வாரம் கிளாஸ்ல வந்து ஒரு கான்செப்ட், அதை நான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எங்களுக்கு சொல்லி கொடுத்த கான்செப்ட் இது என்ன அப்படின்னா, மனம் அப்படிங்கிறத வந்து 4 வகையான நிலைகளில் செயல்படுது. ஒன்று வந்து புலன்கள் மூலமாக ஒரு விஷயம், அதாவது நீங்க பைக்ல போறீங்க, ரோட்ல போறீங்க, டக்குன்னு வந்து என்ன ஆகுது அப்படின்னா வடையோட வாசனை வருது, இல்லை வடையை வந்து கண்ணில் பார்க்குறீங்க, இல்லை ஒரு பாட்டி வந்து வடை வாங்கலையோ வடை வடை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது காதுல கேட்குறீங்க. இதுதான் புலன்கள் அப்படிங்கிறது. சென்சஸ் மூலமா சவுண்டோ இல்லை பார்க்கறது இல்லை நுகர்தல், இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்குள்ள போகுது. இது வந்து போஸ்ட் ப்ராசஸ். ரெண்டாவது வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரெஷன். இந்த இம்ப்ரெஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நீங்க ஒரு வடை சாப்பிட்ருப்பீங்க இல்லையா, அதுக்கும் இப்போ நீங்க ஒரு வடையை பார்க்குறீங்க இல்லையா, அந்த வாசனை வருது இல்லையா, அதற்கும் ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்திக்கும். மூணாவது ஸ்டேஜ் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணும். இதுதான் வந்து சிந்தனை அப்படிங்கிறது. சிந்தனைங்கிறது வந்து ஓகே, அன்னைக்கு நம்ம ஒரு வடை சாப்பிட்டோமே, அந்த வடை வந்து இப்போ வர்ற அந்த வாசனையும் அந்த வாசனையும் ஒரே மாதிரி இருந்துச்சு, இந்த வடை நல்லா இருக்கும், இல்லை அந்த வடையோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும், வடை சாப்பிடணும் போல எனக்கு ஆசையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து சிந்திக்க ஆரம்பிச்சிருவீங்க. நாலாவது ஸ்டேஜ் வந்து டெசிஷன் எடுத்துருவீங்க, வடை சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு வண்டி நிறுத்திட்டு போறீங்க, வடை வாங்குறீங்க, சாப்பிட்றீங்க, வேலை முடிஞ்சது. ஸோ இப்படிதான் வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம செயலாக எப்படி மாறுது அப்படின்னா இப்படிதான் மாறுது. எந்த ஒரு செயலுமே இப்படிதான் மாறும். ஃபர்ஸ்ட் புலன்கள் வழியாக நீங்க இந்த ஒரு வீடியோ கேட்குறீங்க, இல்லை ஏதோ ஒரு வீடியோ மூலமாக, நியூஸ் பேப்பர் மூலமாக. இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிஸ்னஸ் ஐடியா ஒருத்தருக்கு வந்து பேப்பரில் படிக்கிறாங்க, மேகசின்ல படிக்கிறாங்க, இல்லை நண்பர் வந்து ஷேர் பண்றாங்க. அது பண்ணும்போது புலன்கள் வழியாக அது உள்ளுக்குள்ளே போகும்போது இம்ப்ரெஷன்ஸ் இருக்கும் இல்லைங்களா, ஆல்ரெடி நம்மளுடைய அனுபவம், நம்ம மனசுல பதிஞ்சிருக்கிற விஷயங்கள், அதுவும் இன்ஃபர்மேஷன் ஏதோ ஒரு வகையில வந்து பதிஞ்சிருக்கும். அது கூட கம்பேர் ஆகி அதை பத்தி திங்க் பண்ணி, ஓகே இப்படி பண்ணா கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ்ல நம்ம லாபம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறோம் பார்த்தீங்களா. இந்த 4 ஸ்டேஜஸ் வந்து மனசுல வந்து நடந்துட்டு இருக்கு. இதுதான் வந்து கற்பனைக்கும் சிந்தனைக்கும் இருக்கிற வித்தியாசம். அதுக்கப்புறம் வந்து மனம் எப்படி 4 வகையில செயல்படுது அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன். Thank you.